I welcome you to learn English. ரொம்ப கேஷுவலாக சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அந்த ரெண்டு சென்டென்சஸையும் கரெக்டான கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி ஒரு லாங் சென்டென்ஸாக மாற்ற போகிறீங்க. இப்போ வேர் அப்படின்னா எங்கே, யூ அப்படின்னா நீங்கள். இந்த ரெண்டு வார்த்தைகளும் ரெண்டு சென்டென்சஸோடைய ஸ்டார்டிங். கோயிங் அப்படிங்கிற வேர்டை வேர் அப்படிங்கிற வேர்டோட சேர்க்கணும். அதே மாதிரி யூ அப்படிங்கிற வேர்டோட மோர் ஒர்க் அப்படிங்கிற வேர்டை சேர்க்கணும். வேர் அப்படின்னா எங்கே, அதோட கோயிங் சேர்க்குறப்ப நீங்கள் எங்கே போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸில் யூ நீங்கள், மோர் ஒர்க் நிறைய வேலை, உங்களுக்கு நிறைய வேலை முடிக்க இருக்கிறது. ஓகே, அதே மாதிரி இப்போது நீங்கள் எங்கு செல்கிறீர்கள். இந்த ரெண்டு வாக்கியங்களும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும் கொடுத்துருக்கிற வேர்ட்ஸை யூஸ் பண்ணி. தென் ஒரே சென்டென்ஸாக நீங்கள் மாற்றணும். கொடுத்துருக்கிற க்ளூ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு லாங் கொஸ்டின் கேட்க போகிறீங்க. Where are you going? இந்த கொஸ்டினை நம்ம ஃப்ரேம் பண்ணிட்டோம். வேர் கோயிங் now, இந்த மூணு வார்த்தைகளை யூஸ் பண்ணி where are you going now, இப்பொழுது நீங்கள் எங்கே போகிறீங்க. Where are you going now. You have more work to complete. Okay, உங்களுக்கு முடிக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது. You have more work to complete. இப்போ இந்த ரெண்டு சென்டென்சஸையும் ஜாயின் பண்ணுங்கள் கரெக்டான கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணி. Where are you going when you have more work to complete. இந்த வென் அப்படிங்கிறது என்னது? இருக்கும்போது அப்படிங்கிற வார்த்தையை குறிக்குது. When, where are you going when you have more work to complete. இதே மாதிரி ரிசீவ், கோர்ஸ் டீட்டெயில்ஸ், மெயில், இந்த மூணு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி கோர்ஸ் பற்றிய விவரங்கள் மெயில் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள், இதை நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ் பேயிங் ஆஃப்டர். இந்த ப்ராக்டிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிறதுனால ஈஸியாக அவங்களால ஒரு லாங் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண முடியும். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப் பண்ணிருக்கோம். ரிசீவ் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்னு ஃப்ரேம் பண்ணணும். அதுக்கப்புறம் கோர்ஸ் டீட்டெயில்ஸ், கோர்ஸ் பற்றிய விவரங்கள், மெயில், மெயில் மூலமாக. அந்த லாங் சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? கோர்ஸ் பற்றிய விவரங்கள் மெயில் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். அதே மாதிரி பேயிங் ஆஃப்டர், இந்த ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி பணம் செலுத்திய பிறகு அப்படிங்கிற சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி ரெண்டையும் சேர்க்கணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறப்ப தான் உங்களுக்கு எந்த இடத்துல டிஃபிகல்ட்டி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
கொடுத்துருக்கிற வேர்ட்ஸை எந்த இடத்துல அப்ளை பண்ணால் ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸசைஸ். அதே மாதிரி ரெண்டு சென்டென்சஸை எப்படி கனெக்ட் பண்ணணும்? After paying money you will receive course details through mail. You will receive, இனிமே உங்களுக்கு வரும். இல்லைனா you receive, ரெண்டுமே கரெக்ட் தான். ஆஃப்டர் பேயிங், இந்த இடத்துல பேயிங் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் ஜெரன் மாதிரி. After paying money you will receive course details through mail. Next one, come அப்படின்னா வா, ஏர்லியர் அப்படின்னா முன்னதாக, இங்கே அப்படிங்கிறதுக்கு ஹியர். அவர் இங்கே முன்னதாகவே வந்தார். நல்லா கவனிச்சு பாருங்கள். டென்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. எந்த டென்ஸ் அப்ளை பண்ணணும்? வந்தார் அப்படின்னா எந்த டென்ஸ் அப்ளை பண்ணணும்? அதே மாதிரி கெட் பெறுதல், ஃபில் அப்படின்னா நிரப்புதல், சப்மிட் சமர்ப்பித்தல். அவர் விண்ணப்பத்தை பெற்று நிரப்பி சமர்ப்பித்து விட்டார். ஸோ எல்லாமே எந்த காலம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க, எந்த டென்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த லாங் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் இங்கே முன்னதாகவே வந்தார். வந்தார் அப்படின்னா அந்த ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கடந்த காலம், simple past tense. He came here earlier. இது ஒரு சென்டென்ஸ். இன்னொரு சென்டென்ஸில் பாருங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட கடந்த கால நிகழ்வுகள். அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்வுகள் வந்துச்சுன்னா முதல்ல நடந்த அந்த ஈவெண்ட்டை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லணும், ஹேட் யூஸ் பண்ணி சொல்லணும். கெட் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் காட். அப்ளிகேஷன் வாங்கினது தானே first. Okay, he had got an application. அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணுறது, இந்த ரெண்டு செயல்களும் அடுத்து தான் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நடந்தது பெறுதல். அப்போ அதை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லியிருக்கோம், அதாவது ஹேட் யூஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். He had got an application filled and submitted. ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறப்ப இப்போ அந்த ஹேட் எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். He had come here earlier. So முன்னாடியே வந்துட்டார். அப்போ முதல்ல நடந்தது அந்த இடத்துக்கு வந்தது தான். அப்போ he had come here earlier, got an application, filled and submitted. இந்த அண்ட் எங்கே வந்திருக்கு? எல்லா செயல்களும் முடிகிறப்ப வந்திருக்கு, அண்ட் சப்மிட்டட். சிம்பிள் பாஸ்ட் சென்டென்சஸோட பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். மாடல் சென்டென்சஸ் இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார்ஜ் ஆகிட்டு இருக்கிறப்ப மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. யூஸ் மொபைல். அதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸில் சார்ஜ் ஒயில். இந்த ஒயில் அப்படின்னா பொழுது. ஈஸியாக உங்களால் ஃப்ரேம் பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
உங்கள் மொபைலை பயன்படுத்தக்கூடாது. Don't use your mobile. இது first sentence. Don't use your mobile. உங்கள் மொபைலை யூஸ் பண்ணாதீங்க. சார்ஜில் இருக்கும்போது, while it is charging, while it is being charged அப்படின்னு சொல்லலாம். Don't use your mobile while it is being charged. Next one, you நீங்கள், நோ தெரிந்து கொள். நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கண்டிப்பாகன்னு வர்றப்ப என்ன வார்த்தை வரும்? அதே மாதிரி சேவ் சேமி, மணி பணம். எப்படி பணம் சேமிப்பது என்று நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You must know, கண்டிப்பாக, மஸ்ட், should அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணலாம். You must know how to save money. இந்த ஹவு அப்படிங்கிற வார்த்தை பாருங்கள், எப்படி பணம் சேமிப்பது. Okay, how to save money. You must know how to save money. அடுத்து ஒரு ஈஸியான லாங் சென்டென்ஸ். நீங்கள் அவரிடம் கேட்டு முடிவு செய்யுங்கள். You ask decide. Go there. அங்கே போகும் முன். அந்த முன் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை என்ன? சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள், ஷியோராக அவங்களால முடியும். You ask him and decide. இது ஒரு சென்டென்ஸ். நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, அப்புறம் முடிவு பண்ணுங்கள். You ask him and decide. Go there அப்படின்னா அங்கே போ, அங்கே போங்க. அங்கே போகும் முன் அப்படின்னா பிஃபோர், பிஃபோர் கோயிங் தேர். இப்போ இந்த ரெண்டு சென்டென்சஸையும் சேர்க்க போகிறோம். அங்கே போகும் முன் அவரிடம் கேட்டு முடிவு செய்யுங்கள். ரொம்ப simple. Before going there, before going there you ask him and decide. So ஒரு சென்டென்ஸில் எந்த பார்ட் முன்னாடி வரணும், எந்த பார்ட் செகண்ட் வரணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த சுச்சுவேஷனில் எப்படி பேசணும், எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கேஷுவலாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஷியூராக உங்களால் முடியும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸ்ப்ளனேஷன், இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.